அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு முட்களில்லா கடிகாரம். முட்களில்லா கடிகாரத்தை முறைத்து நீ பார்த்தாலும், முட்களில்லா கடிகாரத்தை முறைத்து நீ பார்த்தாலும் தெரியாது எது ஒன்றும் தேவைக்கு அது உதவாது. முட்களில்லா கடிகாரத்தை முறைத்து நீ பார்த்தாலும் தெரியாது எது ஒன்றும் தேவைக்கு அது உதவாது. உள்ளுக்குள் ஓடினாலும் ஓடாமல் இருந்தாலும், உள்ளுக்குள் ஓடினாலும் ஓடாமல் இருந்தாலும் ஒன்றுக்கும் பயனில்லை உதவாது என்று உணரு. உள்ளுக்குள் ஓடினாலும் ஓடாமல் இருந்தாலும் ஒன்றுக்கும் பயனில்லை உதவாது என்றுணரு. குறிக்கோள் ஏதுமின்றி குவலயத்தில் வாழ்பவர்கள், குறிக்கோள் ஏதுமின்றி குவலயத்தில் வாழ்பவர்கள் குறுக்கு வழி சென்றாலும் கோடு எட்ட முடியாது. குறிக்கோள் ஏதுமின்றி குவலயத்தில் வாழ்பவர்கள் குறுக்கு வழி சென்றாலும் கோடு எட்ட முடியாது. மனித வாழ்க்கைக்கு குறிக்கோள்கள் இருந்தால்தான், மனித வாழ்க்கைக்கு குறிக்கோள் இருந்தால்தான் வாழ்க்கையில் பிடிப்பிருக்கும், வையகமும் இனித்திருக்கும். மனித வாழ்க்கைக்கு குறிக்கோள் இருந்தால்தான் வாழ்க்கையில் பிடிப்பிருக்கும், வையகமும் இனித்திருக்கும். குறிக்கோள் இல்லாமல் தறிகெட்டு ஓடினாலோ, குறிக்கோள் இல்லாமல் தறிகெட்டு ஓடினாலோ போகுமிடம் தெரியாமல் நோகும்படி ஆகிவிடும். குறிக்கோள் இல்லாமல் தறிகெட்டு ஓடினாலோ போகுமிடம் தெரியாமல் நோகும்படி ஆகிவிடும். தகுதியும் தன்னம்பிக்கையும் தானாக தலைகுனியும், தகுதியும் தன்னம்பிக்கையும் தானாக தலைகுனியும். உழைப்பும் வீணாகி ஊக்கமும் குறைந்து போகும். தகுதியும் தன்னம்பிக்கையும் தானாக தலைகுனியும். உழைப்பும் வீணாகி ஊக்கமும் குறைந்து போகும். குறிக்கோளை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட இலக்கை எட்டு. குறிக்கோளை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட இலக்கை எட்டு. குதூகலமாயிருந்து குவலயத்தில் நீ வாழ். குறிக்கோளை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட இலக்கை எட்டு. குதூகலமாயிருந்து குவலயத்தில் நீ வாழ். வணக்கம். அன்பன் கவிஞர்.